முக்கியமாக இதில் வந்து மாந்திரிகர் ஆசிரியர் பயிற்சின்னு தனியாக சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் எப்படி சார்? இதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து தான் கடைசியாக ஆசிரியர் பயிற்சி கற்றுக்கலாமா, இல்லை எடுத்தோடனே ஆசிரியர் பயிற்சி?
க இல்லைங்க, கண்டிப்பாக அப்படி எதையும் ஆசிரியர் பயிற்சி டைரக்டாக எடுத்துக்க முடியாது.
ம்
பெரும்பாலும் மாந்திரிக இளநிலை முதுநிலை முடித்தவங்க, பழையபடி தாந்திரிகம் முடித்தவங்க, பழையபடி அதில் ரெய்க்கி முடித்தவங்க, பழைய கலைகளை தெரிஞ்சவங்க, அவங்க ஆசிரியர் மாந்திரிகத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான பயிற்சிகளாக இந்த ஆசிரியர் பயிற்சி சொல்லிக் கொடுக்கப்படுது.
ம் ம் ஓகே
சரிங்களா? அதில் நான் எப்படி எப்படி நீதி நேர்மை நியாயம் அநியாயம் பார்த்து செய்கிறேனோ அதே போல் அவங்களும் செய்கிறதுக்கு உண்டான சில சத்திய பிரமாணங்கள் சில இதுகளெல்லாம் அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு அதுக்குண்டான பயிற்சியாக அளிக்கப்படுது.
ஓகே
அது மாதிரி நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் அது மாதிரி முன்னால் படித்தவங்க அது மாதிரி சொல்லிக் கொடுத்துட்ருக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் மாந்திரிக ஆசிரியராக சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கணும். அதுக்குண்டான தகுதியும் ஆர்வமும் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆசிரியர் பயிற்சியும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். அதாவது இப்போ உங்ககிட்ட படித்தவங்க மட்டும் இல்லாமல் வெளியில் இப்போ பெரிய பெரிய ஜோதிடர்களாக இருப்பாங்க, இல்லை பெரிய பெரிய மாந்திரிகவாதிகளாக இருக்கிறாங்க, அவங்க கூட இந்த மாதிரி ஆசிரியர் பயிற்சி எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக அவங்க எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்துட்டாலும் என்கிட்ட வரையில எல்லா பயிற்சியும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள்ட்ட நான் ஆசிரியர் பயிற்சி கொடுக்க முடியா இருக்கும்.
ஓ, அப்படி இல்லை.
அதுக்கப்புறம் அவங்களும் சேர்ந்ததையும் அவங்க படுத்துக்கிட்டதையும் சேர்த்து அவங்க சொல்லிக் கொடுக்கலாம் வைக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் என்னுடைய பயிற்சியில் வந்து மொதல் அடிப்படை விஷயங்கள்ங்கிறது, ஏன்னா மற்றவங்க சொல்கிற இதுகளுக்கும் நான் சொல்கிற இதுகளுக்கும் மாறுபாடு முரண்பாடுகள் இருக்குது.
ம் வேறுபாடு இருக்கும் இருக்கும். ம்
சரிங்களா? அதனால அவங்க தப்பான ஒரு கான்செப்டில் சொல்லி கொடுத்தோன்னு சொன்னால் அது தப்பாக துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக போயிடும்.
ஓகே சார்.
அதனால் எப்பேர் நல்லா எவ்வளோ விவரம் தெரிஞ்சவங்களா, பெரிய மந்திரவாதிகளாக இருந்தாலும் சரி, பெரிய ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, அது மாதிரி உள்ளவங்களும் நம்மளை படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களும் நம்ம பயிற்சியெல்லாம் அடிப்படை பயிற்சியிலேருந்து அடிப்படை விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயிற்சி எடுத்துக்கலாம்.